தமிழ்ஞானம் உறவுகளுக்கு வணக்கம். பாலகிருஷ்ணன் I A S அவர்களின் ஒரு பண்பாட்டின் பயணம் சிந்து முதல் வைகை வரை. இயல் இரண்டு, வெண்கல காலம், உலகின் பண்டைய பயன்பாடுகள். துர்கிஸ்தான் பாலைவனங்களில் ஸ்டைடனுக்கு கிடைத்ததைப் போல ட்ரென்ஸிலும் மைசீனிலும் ஸ்க்லீமானுக்கு கிடைத்ததைப் போல தடம் தெரியாமல் மறக்கப்பட்ட ஒரு நாகரீகத்தை புதிதாக கண்டுபிடிக்கும் வாய்ப்பு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களுக்கு அடிக்கடி வாய்ப்பதில்லை. இத்தருணத்தில் தோன்றுவது என்னவென்றால், சிந்துவெளி சமவெளிகளில் அப்படிப்பட்ட ஒரு கண்டுபிடிப்பின் விளிம்பில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். Sir John Marshall. வெண்கல காலம், உலகின் பண்டைய பயன்பாடுகள். பண்டைய நாகரீகங்கள் பற்றிய தேடல் வரலாற்றாளர்கள், அகழாய்வாளர்கள், மானுடவியலாளர்கள் மற்றும் இன்னபிற துறைகளை சார்ந்த ஆய்வாளர்கள் அனைவரின் கவனத்தையும் எப்போதும் ஈர்த்து வந்திருக்கிறது. பண்டைய பயன்பாடுகளின் நிகழ்வுகளுக்கும் அப்பண்பாடுகள் தொடர்பான அகழாய்வு பொருட்களுக்கும் ஒரு கால நிரலை நிர்ணயம் செய்யவும் வரலாற்றுக்கு முற்பட்ட காலகட்டங்களை முறைப்படி ஆராய்வதற்கும் தொல்பொருள் ஆய்வாளர்கள் மூன்று கட்ட கால முறைமையை கடைபிடித்து வந்துள்ளனர். கற்காலம், வெண்கல காலம், இரும்பு காலம் என்ற மூன்று அடையாளங்களால் இந்த காலகட்டங்கள் அறியப்படுகின்றன. வெண்கலம் என்பது ஒரு கலவை உலோகம். செம்பில் வெள்ளியம் மற்றும் இதர உலோகங்களை கலந்து உருக்கி பெறும் கலவைதான் வெண்கலம். இதனுடைய நீடித்த நிலைத்த தன்மை மனித நாகரிகங்களுக்கு தொழில்நுட்பத்தின் மேன்மையை அளித்தது. இதனால் வெண்கலம் மிக பரவலாக புழக்கத்திற்கு வந்த இந்த காலகட்டம் வெண்கல காலம் என்று அறியப்படுகிறது. வெண்கல பயன்பாட்டு காலகட்டத்தில் மனிதர்கள் அறிமுகம் செய்த கட்டுமானங்கள், சிற்பம், ஓவியம் போன்ற பண்பாட்டின் பல்வேறு வெளிப்பாடுகள், மிக தொன்மையான எழுத்து வரி வடிவங்கள் என்று பல தடயங்களை தொல்பொருள் ஆய்வுகளின் மூலம் இப்போதும் நம்மால் மீட்டெடுக்க முடிகிறது. இருந்தாலும் வெண்கலக்கால வரி வடிவங்கள் சிலவற்றை இன்று வரை வாசித்து அறிய முடியவில்லை. வெண்கலக்கால பண்பாடுகளில் சுமேரியா, எலமைட், எகிப்து மற்றும் சிந்துவெளி பண்பாடுகள் குறிப்பிடத்தக்கவை. இந்த பண்பாடுகள் பொது யுகத்திற்கு மூவாயிரத்தி ஐநூறு முதல் ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் வரையிலான காலகட்டத்தில் செழுத்தோங்கி வளர்ந்து நலிந்தன. எழுத்து வரி வடிவ உருவாக்கம், நகர்மயமாக்கல், கடல் கடந்த வெளிநாட்டு வாணிகம் ஆகியவை காலகட்ட மக்களின் மிக முக்கியமான முன்னெடுப்புகள். டைக்ரீஸ் மற்றும் யூப்ரடிஸ் நதிகளுக்கு இடையிலான வளம் செறிந்த வண்டல் சமவெளியில் அமைந்தது மெசொப்பொடேமியா. அங்கு செழித்த நாகரிகம் பொதுவாக சுமேரிய நாகரிகம் என்று அழைக்கப்படுகிறது. மனிதகுல வரலாற்றின் நாகரிகங்களிலேயே மிக தொன்மையாக கருதப்படும் இந்நாகரிகம் பொது யுகத்திற்கு மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் செழித்தோங்கியது. கணிதவியல், வானியல், வண்டி சக்கரத்தின் கண்டுபிடிப்பு, கால கணிப்பு முறை மற்றும் எழுத்து வரி வடிவங்கள் ஆகியவை சுமேரியர்கள் உலகிற்கு அளித்த கொடைகள். பொது யுகத்துக்கு சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் சுமேரிய பண்பாடு சிதைந்தொழிந்தது. இப்பகுதியின் வளமான மண் உவர்நிலமாகி வேளாண்மைக்கு பொருத்தமற்றதாய் ஆனதே இந்த பண்பாட்டின் அழிவிற்கு காரணம் என்று கருதப்படுகிறது. எகிப்திய நாகரிகம் பொது யுகத்துக்கு முன் சுமார் மூவாயிரத்தி நூறு ஆண்டுகள் என்ற காலகட்டத்தில் உருவாகி செழித்தது. அந்த வகையில் இப்பண்பாடு சுமேரிய பண்பாட்டிற்கு காலத்தால் மிகவும் நெருக்கமானது. எகிப்திய பண்பாட்டின் செழிப்பிற்கு காரணம் நைல் நதி என்றால், சுற்றியிருந்த பாலைவனமும் செங்கடலும் அதன் பாதுகாப்பிற்கு உறுதியளித்தது. அதனால் எகிப்திய நாகரிகம் தங்கு தடையின்றி வளர்ந்தது. பண்டைய எகிப்து ஒரு வேளாண்மை சமூகமாகும். வற்றாத நைல் நதி நீர்ப்பெருக்கு அப்பகுதியில் பல்வேறு வகையான பயிர்களை வளர்ப்பதற்கு வழி செய்தது. பொது யுகத்துக்கு முன் இரண்டாயிரம் ஆண்டு வாக்கிலேயே எகிப்தியர்கள் பெரும் வணிகங்களில் ஈடுபட்டு வந்தார்கள். வானியலும் கணிதவியலும் நோய் தீர்க்கும் மருந்துகள் பற்றிய அறிவும் எகிப்தியர்களின் முத்திரை சாதனைகளாகும். கலையும் கட்டுமானங்களும் ஓங்கி செழித்தன. எகிப்தியர்களின் பிரம்மாண்ட கோயில்களும் குறிப்பாக பிரமிடுகளும் இதற்கு சாட்சியம். சுமேரியர்கள் களிமண் பலகையை எழுதுவதற்கு பயன்படுத்தினார்கள் என்றால், எகிப்தியர்கள் மிக நுட்பமான பபரைஸ் எனப்படும் இழை காகிதத்தை பயன்படுத்தினார்கள். இது ஓர் இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துச் செல்வதற்கு எளிதாகவும் வசதியாகவும் இருந்தது. பண்டைய எகிப்தின் இலக்கியம் செழிக்கவும் இதுவே ஏதுவாக இருந்தது. சிந்துவெளி பண்பாடு. சிந்துவெளி பண்பாடு உலகின் பழமையான பன்முகத்தன்மை கொண்ட பண்பாடாகும். இந்திய துணைக்கண்டத்தின் இந்த கண்டுபிடிப்பு சிந்துவெளி பண்பாட்டின் ஆழத்தையும் அகலத்தையும் மதிப்பிடும்படியான தடயங்கள் பலவற்றை உலகின் பார்வைக்கு கொண்டு வந்தது. திட்டமிட்டு வடிவமைக்கப்பட்ட நகரங்கள் அந்த பண்பாட்டின் பரந்த பகுதி முழுவதும் ஒரே நீள அகல பருமன் விகிதத்தில் இருந்த மிக துல்லியமான செங்கற்கள், விரிவான வடிகால் வசதிகள், பெரும் குளியலிடம், தானிய களஞ்சியம், ஒரே சீரான எடைக்கற்கள், வியக்க வைக்கும் கடல் வணிக ஆற்றல், வெளிநாட்டு வணிகத்துக்கான தளவாட வசதிகள், துறைமுகம், நங்கூரம் பாய்ச்சும் படகு துறைகள், மிக நுட்பமான கைவினை திறன், நெசவு தொழில்நுட்பம், மென் கற்களாலான முத்திரைகள், செதுக்கப்பட்ட உருவங்கள், குறியீடுகள், மிகச் சிறப்பாக ஒழுங்கமைப்பு பெற்ற வரி வடிவங்கள் என்று வெவ்வேறு அகழாய்வு பொருட்களின் மூலமாக வெளிப்பட்ட சிந்துவெளி பண்பாடு பண்டைய காலத்தின் புதிய உலகம்.
இதுபோன்ற தடயங்களை எகிப்து, சுமேரிய தொல்பொருள் தடயங்களோடு ஒப்பிடுவதை தவிர்க்க முடியாது. ஏனைய பண்பாடுகளோடு ஒப்பிடும்போது சிந்துவெளி பண்பாட்டின் தனித்துவமான முத்திரைகள் மற்றும் நுட்பமான கூறுகளை அடையாளம் காண்பது அவ்வளவு கடினமான காரியம் அல்ல. பல்வேறு அறிஞர்களும் இதை விரிவாக எழுதிவிட்டார்கள். எனினும் சிந்துவெளி பண்பாடு பற்றிய மிக முக்கியமான தனித்துவ கூறுகள், அடிப்படை அடையாளங்கள் இங்கு சுருக்கமாக தரப்படுகின்றன. மேலும் விவரங்களுக்கு இந்நூலின் இறுதியிலுள்ள துணை நூற்பட்டியலில் உள்ள நூல்களை வாசிக்கலாம். சிந்துவெளி பண்பாட்டின் அடித்தளங்கள். சிந்துவெளி பண்பாட்டின் நகர்மயமாக்கல் இந்திய துணைக்கண்டத்திலேயே வேரூன்றி வளர்ந்தது. இந்த நகர நாகரிகம் திடீரென்று முளைத்து விடவில்லை. அதற்கு முந்தைய வேளாண் குடியிருப்புகளிலிருந்தும் மேய்ச்சல் நிலங்களின் பாடி வீடுகளிலிருந்தும் படிப்படியாக வளர்ந்து உச்சம் தொட்ட உன்னதம். இதன் தொடக்க வேர்களை தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் மெஹர்கர் என்ற இடத்திலுள்ள பண்டைய குடியிருப்பில் கண்டறிந்துள்ளனர். பாகிஸ்தானில் பலூச்சிஸ்தான் பகுதியில் போலன் நதிக்கரையில் உள்ளது மெஹர்கர். இங்கே பொது யுகத்துக்கு ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே மனிதர்கள் வாழ்ந்துள்ளார்கள் என்பதற்கான தடயங்கள் கிடைத்துள்ளன. போலன் கணவாய் என்று அறியப்படும் இந்த பகுதிதான் இந்தியாவிற்குள் நுழைந்த பல்வேறு வணிக தொடர்புகளுக்கும் படையெடுப்புகளுக்கும் வாசலாக இருந்திருக்கிறது என்பது பொதுவாக அறியப்பட்ட உண்மையாகும். மெஹர்கர் குடியிருப்புகளின் பல்வேறு படிநிலைகள் அங்கு நிலவிய வேட்டையாடுதல், காய்கறிகளை பறித்து உண்ணுதல் என்று மெல்ல மெல்ல நிலைத்த வேளாண்மை காலகட்டம் ஆகியவற்றின் தொடர் நிகழ்வுகளுக்கு சாட்சியமாகும். மெஹர்கர் குடியிருப்பின் தொடக்க காலத்தில் வீடுகள் சுடப்படாத பச்சை செங்கற்களால் எந்தவிதமான தொழில்நுட்ப உதவியுமின்றி எளிமையாக கட்டமைக்கப்பட்டவை. இன்னும் குறிப்பாக அந்த படிநிலையில் மட்பாண்டங்களை கூட காண முடியவில்லை. மெஹர்கர் குடியிருப்பின் இரண்டாம் கட்டத்தில் செவ்வக வடிவமான பல்வேறு அறைகளை கொண்ட வீடுகளுக்கு தடயங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. இந்த நிலையில்தான் சில பானை ஓடுகளுக்கான சான்றுகள் கிடைத்திருக்கின்றன. அதை தொடர்ந்த காலகட்டத்தில் குடியிருப்புகளின் அளவு பெரிதாகிறது. அப்போதுதான் மக்கள் மேட்டு பகுதிகளிலிருந்து சமவெளிகளை நோக்கி நகர்கிறார்கள். இதுதான் காடு கொன்று நாடாக்கி வேளாண்மையை பெருக்கும் முன்னெடுப்புக்கான அடையாளம் ஆகும். இது மட்டுமின்றி கோட் டீஜி, சோதி சிஸ்வால், அம்ரி நல் போன்ற பகுதிகளில் சிந்துவெளி பண்பாட்டுக்கு முந்தைய கல் செம்பு பண்பாட்டு படிநிலைகளுக்கான தடயங்கள் கிடைத்துள்ளன. இந்த பண்பாடுகள் அடிப்படையில் வேளாண்மை சார்ந்தவை. நகர் மையத்துக்கான தடயங்கள் எதுவும் இங்கே கிடைக்கவில்லை. தனித்துவமான பானைகள், க களிமண்ணால் செய்யப்பட்ட கலப்பை, எருது வண்டிகள், சக்கரங்கள், பொம்மைகள் ஆகியவை இக்காலகட்டத்தின் பண்பாட்டு கூறுகள். காலப்போக்கில் இத்தகைய பண்பாடுகளே சிந்துவெளி எனும் முதிர்ச்சி அடைந்த ஒரு மாபெரும் பண்பாட்டுக்கு வழிவகுத்தன. சிந்துவெளி பண்பாடு இன்றைய இந்தியா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், ஈரான் ஆகிய நாடுகளை உள்ளடக்கிய சுமார் பதினைந்து லட்சம் சதுர கிலோமீட்டர்கள் வரை பரவிய மாபெரும் பண்பாடு ஆகும். இப்பண்பாட்டு பெருவழியில் ஏராளமான குடியிருப்புகள் கட்டப்பட்டுள்ளன. பாகிஸ்தானில் உள்ள மொஹஞ்சதோரோ மொஹஞ்சோதாரோ, harappa, சுட்காஜென் தோர், இந்தியாவில் உள்ள தோலாவிரா, காலிபங்கன், சுர்கோட்டடா, லோத்தல், பனாவலி, பாலாகோட் மற்றும் ராக்கிஹரி போன்ற குடியிருப்புகள் முக்கியமானவை. ஐராவதம் மகாதேவன் சிந்துவெளி வரி வடிவம் மற்றும் முத்திரைகள் பற்றிய தனது மாபெரும் படைப்பான The Indus Script Text Concordance and Tables என்ற எனும் நூலில் பதினெட்டு சிந்துவெளி பண்பாடு இடங்களில் கிடைத்த முத்திரைகளையும் குறியீடுகளையும் கணக்கில் எடுத்துக்கொள்கிறார். ஐராவத மகாதேவனின் அட்டவணையில் இடம்பெறாத பல்வேறு புதிய இடங்கள் அதற்கு பின் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இன்றைய நிலையில் சிந்துவெளி பண்பாட்டோடு தொடர்புடைய குடியிருப்பு எனப்படுகிற அடையாள எல்லையாக மகாராஷ்டிராவில் உள்ள தைமாபாத் விளங்குகிறது. harappa பண்பாட்டின் இன்னும் சில முக்கிய கூறுகளை இந்த இயலில் தொடர்ந்து காண்போம். சிந்து முதல் வைகை வரை வெண்கல காலத்தில் நகர குடியிருப்பும் அமைப்பு முறையும் நாளை தொடரும். மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.